Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, என் செல்வமே, உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடந்த பிரச்சனைகளால் என் பிள்ளையான நீ மனம் நொந்து இருக்கிறாய். என் பிள்ளையே, உன்னை பார்த்து உன் பிரச்சனைகள் அத்தனையும் முடித்து கட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரே நோக்கத்தில் உன் சாயப்பா உன்னிடத்தில் வந்துவிட்டேன். உன் பிரச்சனைகளையும் தூள் தூளாக ஆக்கிவிட்டேன். என் பிள்ளையே, உனக்காக நான் எப்போதும் வருவேன். உனக்காக நான் இருக்கிறேன். கலங்காதே. இதுவரை கண்ணீரை மட்டும் கண்டனே, இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காணப்போகிறாய். இனி வரும் நாட்கள் நிம்மதியுடனும் ஆனந்தமாகவும் இருக்கும். என் பிள்ளையான உன்னை உன் சாய்தேவா நான் வாழ வைப்பேன். என் கண்மணியே, எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒரு சிலர் ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் உன் சாயப்பா நான் உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன். உனக்கு யாரும் துணையில்லை என்று சொல்பவர்களிடம் நெஞ்சை நிமிர்த்தி கூறு, என் சாய்தேவா என்னுடைய தந்தை என்னுடன் தான் இருக்கிறார் என்று. என் பிள்ளையே, ஒன்றை ஆழ்மனதில் நிறுத்தி வைத்துக்கொள். இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரப்போகிறது. உனக்கு துணையாக என்றும் உன் சாயப்பா நான் இருப்பேன். உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். நல்லது நடக்கத்தான் போகிறது. அதை நடத்தி வைக்கவே உன் வீட்டில் உன் அப்பா நான் உன்னோடு இருக்கிறேன். உனக்காக முடிவு செய்யப்பட்ட ஒன்று கற்பனைக்கு எட்டாத தூரத்தில் இருந்தாலும் நிச்சயம் யார் தடுத்தாலும் அது உன்னிடம் வந்தே தீரும். கவலைப்படாதே. என்றும் உன் சாயப்பா உனக்காக இருப்பேன். உன் வாழ்க்கையை நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வளமாக மாற்றிக் கொடுப்பேன். என்னை நம்பு. என் மீது நம்பிக்கை கொண்ட உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன்.